வணக்கம் தோழர்களே, இது உங்கள் Vaadivaasal T N eighty three. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நாம எங்க இருக்கோம்னா நம்ம தபரேஸ் அண்ணன் பண்ணையில தான் இருக்கோம். நம்ம தபரேஸ் அண்ணன் பண்ணையை பத்தி இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன். குதிரை, ஜல்லிக்கட்டு காளை, மந்தை எருது, சண்டை கெடா, சண்டை கோழி போன்ற பல விஷயங்கள் வளர்த்துட்டு இருக்காரு. இப்ப நான் வந்த நோக்கம் என்ன?
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடு.
ஆமாங்க, ஆனா புது கவிதைகள்லாம் ஒன்றும் சொல்ல போறதில்ல. புதுசா வாங்கின மார்வாரி குதிரை வண்டி பழக்கம் எப்படி போகுது அப்படின்றதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஐ மீன் டெஸ்டிங். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், என்னடா குதிரை கொஞ்சம் மெலிஞ்சு போயிருக்கே அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கலாம். குதிரை வாங்கி ஒரு அஞ்சு நாள் தாங்க ஆச்சு. அது இருந்த இடத்துல பஞ்சமோ என்னவோ, அதனால அதை கொஞ்சம் கொஞ்சமா கவனிச்சிருக்காங்க. அதனால நம்ம அதை வேலை வாங்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நம்ம ஜிம்முக்கு போற மாதிரி தான் நம்ம எப்படி நல்லா சாப்பிடுவோம், அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சி பண்ணுவோம், அதே மாதிரி தான் நல்லா சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சியும் அதுக்கு நம்ம கொடுக்கணும். கண்டிப்பா இன்னும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு யாரா இந்த பையன், நான் தான் இந்த பையன், இந்த குதிரை மாறும். நம்ம ராஜேந்திரன் மணி அவர்களை மாதிரி ஒரு பாடி பில்டர் மாதிரி கண்டிப்பா வரும். அந்த பதிவை நீங்க பார்க்க தான் போறீங்க. சரி, குதிரை வண்டிக்கு தேவையான ஜீன் கட்டா, தும்சி, கண்பட்டா, முப்பட்டா போன்ற எல்லா கருவிகளையும் குதிரைக்கு பொருத்தியாச்சு. முக்கியமா இப்ப பொருத்துறாரு இந்த தும்சி, இதை பொருத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா பொருத்தணுங்க. ஏன்னா பாம்பு வாழை மிதிச்சா கொத்திடும், குதிரை வாழை புடிச்சா குத்திடும். குத்தெல்லாம் குத்தாது, ஒரு அடுக்கு மொழியா இருக்கட்டுமேன்னு சொன்னேன். சில குதிரைகள் உதைக்கும், ஆனா நம்பால் அப்படி கிடையாது, பொறுமையா இருக்காப்புல. குதிரை வண்டி சாமானம், குதிரை வண்டி கருவிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம குதிரையுடைய முகத்துல போட்டிருக்கிறதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்பட்டான்னுவாங்க. சில பேர் வந்து முகப்பட்டான்னுவாங்க. அது வந்து ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு மொழிக்கு தகுந்த மாதிரி அதோடைய பெயர்கள் மாறும். இப்போ அந்த நம்ம நம்மளுடைய குதிரையோட முதுகுல போட்டிருக்கோம்ல, அதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜீன் கட்டான்னுவாங்க. அதுல வந்து ரெண்டு பெல்ட் இருக்கும், அதை ஜாயின் பண்ணுவோம். வண்டியை வந்து அதுல தான் கனெக்ட் பண்ணுவோம். ஆஹ் அதுல மட்டும் இல்ல, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மார்டின், அதாச்சும் குதிரையோட மார்ல இந்த கழுத்துல வந்து தொங்கிட்டு இருக்குல்ல, அதையும் வந்து நம்ம வண்டியோட சேர்த்து இணைச்சிருவோம். ஆஹ் இதெல்லாம் தான் வண்டியை வந்து குதிரையோட சேர்க்கக்கூடிய ஒரு சாமானங்கள், கருவிகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ரைனிஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜீன் கட்டாவோட சேர்ந்துருக்கும். அந்த ரைனிஸை வச்சுதான் நம்ம குதிரையை வந்து கட்டுப்படுத்துவோம். வலது பக்கம்னா வலது பக்கம், இடது பக்கம்னா இடது பக்கம். ஒரு வண்டியோட ஸ்டேரிங் எப்படியோ அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது.
குதிரை வண்டி சாமானெல்லாம் பொருத்தியாச்சு. இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, அப்படியே குதிரை எடுத்துகிட்டு போய் வண்டியில் போட்டு அப்படியே பூட்டி ஓட்ட போகிறோம் அப்படின்னு தானே நினைப்பீங்க. நாங்களும் அப்படி தான் நினச்சோம். ஆனால் நம்ம அண்ணன் சொல்லாமல் ஒரு விஷயத்த சொன்னாப்புல, அது என்னன்னா வாழ்க்கைக்கு தேவை பொறுமை, அப்போ தான் நமக்கு வளரும் திறமைன்ற மாதிரி குதிரையை ஒரு வட்டம் பொறுமையாக பிடிச்சிட்டு போய் அது என்ன பண்ணுன்ற பண்ணுதுன்றத பார்த்தாப்புல. அவருடைய பொறுமையான திறமையை பார்க்கும்போது நமக்கெல்லாம் கொஞ்சம் பெருமையாக தான் இருந்துச்சு. ஆமாங்க, கண்டிப்பாக குதிரையை நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், அதை கையாளுறோம்னா நம்மளுக்கு ரொம்ப பொறுமை தேவை. ஒவ்வொரு அசைவிலையும் நம்ம பொறுமையாக செயல்படணும், வேகத்தை விட விவேகமாக செயல்படணும். ஸோ அண்ணன் வந்து அந்த மாதிரி அதை எப்படி வண்டியில் போடுறதுக்கு முன்னாடி போட்டு பார்த்து அது என்ன பண்ணுதுன்றதெல்லாம் பார்த்து ஒரு தம்ஸ்அப் காமிச்சிட்டாப்புல, நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை அப்படியே பொறுமையாக கூட்டிகிட்டு வந்து குதிரையை வண்டியோடு சேர்த்து பூட்டலான்னு சொல்லி பூட்டியாச்சு. இப்போ குதிரையோடைய மனநிலை என்னவா இருக்கும்னு பார்த்தா,
சார், சினம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே சிதைச்சிரும், பரவாயில்லையா?
தோழர்களே, இந்த பதிவில் நம்ம குதிரைக்கு எப்படி சாமானங்கள் பொருத்தணும், எந்தெந்த சாமானங்களெல்லாம் பொருத்தணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் பொருத்தமாக காமிச்சாச்சு. அடுத்த பதிவில் குதிரை வந்து எப்படி வண்டியில் போகுது, எப்படி ஏறு சவாரியில் போகுதுன்றதை பார்ப்போம். இந்த பதிவு தொடரும். நன்றி, வணக்கம்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்ஸ். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?